ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து சார்பாக உங்கள் முத்துக்குமார் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகணும்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. ஆக்சுவலாக நம்ம இதில் ஒன்று போயிட்டுருக்குது. நம்ம சவுதி அரேபியாவில் கிட்டத்தட்ட நாற்பது பேர் புனித ஹஜ் பயணம் போயிருக்காங்க. அதில் போன இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு ஒரு அந்த மெக்காலேருந்து வண்டி வந்துட்டு இருந்திருக்கு. அந்த மெக்காலேருந்து வண்டி வந்துட்டு இருக்கிறப்ப என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு டேங்கர், அதாவது ஒரு ஆயில் டேங்க் லாரி டேங்கர் லாரி வந்துட்டு இருந்தது பக்கமாக அந்த ஆயில் டேங்கர் மேலே லாரி மேலே ஏறி நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு துன்பமான நிகழ்ச்சி. அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும் நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான தருணம்னு சொல்லி அந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி அடையும் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு உரிய நடவடிக்கை அவங்க எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். எடுத்து தான் ஆகணும். ஸோ இந்த நாற்பது பேர் உடலை தம் இந்தியா தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலையை வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ எந்தவித பாகுபாடும் இல்லாமல் இந்தியன்ற உணர்வோடு மத்திய அரசு இதை பண்ணணும்னு நான் நம்புகிறேன். தயவு செஞ்சு அதை பண்ணுவாங்க நான் நம்புகிறேன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து முத்து பிரகாஷ். பாய் பாய்.